செல்லக்குட்டீஸ், என்னோட இந்த ப்ரீஷியஸான சூப்பரான அந்த சுவாசிக்கம், இது என்ன சுவாசிக்கம் வெரைட்டின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இது ஒரு பியூட்டிஃபுல் பெரிய பெரிய பெட்டல்ஸ் வரக்கூடியது, கலர் சேஞ்சிங் வெரைட்டின்னு சொல்லலாம். எப்படி கலர் சேஞ்சிங்னா, நார்மலான கலர் சேஞ்ச் எப்படின்னா டார்க்காக வந்து அதில் அப்படியே வந்து ஃபேட் ஆகும்ல, அந்த மாதிரி தான். அது பூவை பாருங்கள், அப்படியே ரொம்ப பெருசு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது என்னோட ரொம்ப வருஷம் என்கிட்ட இருக்க ஒரு சூப்பர் பிளான்ட், ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்குது இது. இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா டோட்டல் இது பார்த்திங்கன்னா வந்து இந்த இது வந்து நாங்கள் பிளான்ஸ் சேல் கொடுக்கும்போது பண்ணுறதுக்காக வச்ச லென்த்து தான் 2 ஃபீட். இது வந்து டோட்டலாக 3 feet plus 3 feet and half. Okay, 3.5 அடி இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னோடய அடினியம் லவ்வர்ஸ்க்கு வந்து இந்த வீக்கெண்ட் இந்த வீடியோ கொடுக்குறேன்னா ரொம்ப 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 சந்தோஷம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு. இதோட எங்கிட்ட எனக்கு தெரியவே இல்லை இந்த பியூட்டியை வந்து நம்ம ஹார்ட் ப்ரூன் பண்ணணும், அது பண்ணணும் அப்படிலாம் தெரியாத காலத்துலேருந்து வளர்க்க ஆரம்பித்து அது சின்ன செடியாக. இப்போ குட்டி பிளான்ட் வாங்குறவங்க நீங்கள் யாருமே இதை பற்றி ஒரி பண்ணவே வேணாம். அதான் சொல்கிறேன்ல, 14 இயர்ஸ் நல்லா என் குழந்தையோடது தான். மேரேஜ் ஆன புதுசில் வந்து நான் 2008 எனக்கு மேரேஜ் ஆனது. 8ல் ஒரு சின்ன ஒரு சிங்கிள் பெட்டல் ஒபீசம் வாங்கிட்டு வந்து வச்சேன். அதை பக்கத்து வீடு அக்கத்து வீடு எல்லாமே நம்ம வந்து ஒடிச்சு ஒடிச்செல்லாம் வச்சு இது பண்ணும்போது ஒடிச்சு வச்சா வருது அப்படின்னு நாங்கள் நார்மலாக பேசிட்டோம். பட் அதுவே என்னை இந்த அளவுக்கு இந்த ஜேர்னி அடினியம் ஜேர்னியில் கூட்டி வரும்னு நான் நினைக்கல. அப்படி வந்ததில் ஒரு என்னை ரொம்ப மெய்சிலிருக்க வச்ச ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சீட் பாட் தான். இந்த மாதிரி நிறைய சீட் பாட்ஸ் வருது. ரொம்ப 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 சந்தோஷம். வீட்டில் இவ்வளோ நாள் இருந்து இது பண்ணதை இப்போ நான் வந்து எனக்கான ஒரு அடினியம் பேரடைஸ்ன்னு சொல்லலாம், எனக்கான அந்த இடத்துக்கு மாற்றும் போது தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டுப்பகுதி மாதிரி தான். அப்போ இங்கே பட்டர்ஃப்ளைஸ், ட்ரீஸ் எல்லாம் நிறைய இருக்கிற அந்த இயற்கை சூழலில் தான் எனக்கு இந்த சீட்ஸ் வந்து நிறைய வச்சதுங்கிறத நான் உணர்ந்தேன். அது உண்மையாக இல்லையா சொல்லுங்கள். ஏன்னா வீட்டு பக்கம் ஃபுல்லாக வீடு வீடாக கட்டடம் கட்டடமாக இருக்கும், அப்போ அவ்வளோ வராது. ஆனால் நம்ம அதை எப்படி க்ரியேட் பண்ணலான்னா, நிறைய மாடி தோட்டங்களில் வந்து பக்கத்தில் பக்கத்தில் மற்ற மற்ற செடிகள் வைக்கும்போது அதில் வந்து பீஸ் வரும், தேனீக்கள் வந்து இந்த மாதிரி சீட் இருக்கும். அடுத்த ப்ரீஷியஸ் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த அடுக்கு வயலட் கலரில் வரக்கூடிய இந்த அடுக்கு நல்ல டார்க் வயலட்டில் வந்து லைட்டாக மாறும். இவங்க வந்து எனக்கு சீட் கொடுத்துருக்காங்கங்க பாருங்கள். I think இது என்னோடய சீட் க்ரோன் பிளான்ட்டு. இல்லை தங்கங்களா, சீட் க்ரோன் கிடையாது, நல்லா பார்த்துட்டேன். இது கிராஃப்டட் பிளான்ட்டு தான், அதில் வந்து சீட் தான். எப்படி இருக்குது பாருங்கள். இதுவுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது என்கிட்ட 8-9 வருஷமாக வந்து என்கிட்ட இருக்குது. இது ஏன் சாம் பிறக்க முன்னாடியே வாங்கி வச்சுது. எத்தனை வருஷம் ஆச்சு? ஆமாம், அப்போ 9 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் மினி மினி அப்படி எப்படி அழகாக எப்படி பட்டன் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து நான் ஒரு தடவை மிஸ் பண்ணிட்டேன். கண்டினியூஸாக என்னோட இது பண்ணுறவங்களுக்கு தெரியும், தோட்டம் நான் மாற்றி இது பண்ணுறப்போ மிஸ் பண்ணிட்டேன்னு நினச்சேன். இது எப்படி வாங்கினேன்னா இதோட ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எங்கேயாவது இருந்தால் நான் தேடுறேன்.
அரை அரையாக இருக்கும், ரூம் ரூமாக இருக்கும்னு சொல்லி ஒரு ஒயிட்டு நான் வச்சுருப்பேன். நிறைய ஃபுல் ப்ளூமில் கூட நான் அதை ஃபோட்டோஸில் நிறைய போட்டிருக்கிறேன். பாட்டு மாற்றி வச்சதில் பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாமல் உள்ளுக்குள்ளே காயம் ஆயிருந்திருக்குங்க, எனக்கே தெரியல. இங்கே பாருங்கள், இப்போ தான் சரின்னு பார்க்குறேன், உள்ளுக்குள்ளே குடஞ்சி குடஞ்சி இதுக்குள்ளே அங்கே பாருங்கள், அது எப்படி ஆகும்னே நம்மளுக்கு தெரியாதுப்பா. இந்த மாதிரி ஆகி அதுவே ஹீல் ஆகி பார்த்தீங்கன்னா அப்படி இதுக்கெல்லாம் ஒரே இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அதிகபட்சமான வெயில் இருந்ததுல அதுதான். அந்த வெயில் தான் இது எந்த அளவுக்கு வந்து குணப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதுவே காயம் வந்து, ஆனால் சீட் க்ரோன் பிளான்ட்டுங்க, இது சீட் க்ரோன் பிளான்ட்டு. இதில் வந்து சீட்ஸ் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த ஒயிட் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இது பட்டன் பட்டனாக தான் பூக்கும், குட்டி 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 குட்டியாக தான் பூக்கும். இந்த வருஷமும் சீட்ஸ் வச்சது அப்படின்னா என் தங்கங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். இது பாருங்கள், அழகாக இருக்குல்ல. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அழகி பியூட்டிஃபுல். நேற்றுக்கு ஒன்றே ஒன்று இது சேல் கொடுத்தோம், சிங்கிள் பெட்டலில் பியூட்டிஃபுல் ஒன். அதோட சீட் பாருங்களேன். நான் பயந்துட்டே இந்த இது போட்டுட்டேன்ப்பா, அந்த கூடு போட்டுட்டேன். ஆனால் மழை சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் எனக்கு அடிநியத்தை நினச்சா மழைன்னு சொன்னோன்னா ஒரு மாதிரி ஒரு அல்லு விட்டுச்சு. என்னென்னா இந்த சீட்ஸ் எல்லாம் மழை பெஞ்சா பார்த்திங்கன்னா இவ்வளோ சந்தோஷப்படுறோம். ஆனால் சம்டைம்ஸ் அது அப்படியே வந்து இதாகி போயிடும். அடினியம் பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, சீட்ஸ் வர்றது ஒரு ஹாப்பினஸ் அப்படின்னா, சீட்ஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம வயபிளாக எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அதை ஊண்டு வச்சு அது சக்ஸஸ்ஃபுல்லாக பிளான்ட் ஆகி அதுலேருந்து என்ன போகிறதுன்னு பார்க்குறது. பட் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் அடினியம் வளர்க்கவும் முடியும், அதோட இதை ரசிக்கவும் முடியும். நெக்ஸ்ட் வந்து இதுவும் ஒரே ஒரு இது வந்து நேற்றுக்கு நான் சேல் கொடுத்தேன். ஆக்சுவலி அப்போதைக்கு அந்த பிக்சர் கூட சரியில்லை, இந்த மாதிரி ஒரு பிக்சர் ஒன்று எடுத்து வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் செய்ய முடிய மாட்டேங்குது. இது வெயிலில் வச்சுருந்தா தான் நல்லாயிருக்கும். ஏங்க வரேன். இதுலேயும் ஒரு சீட் பாடுப்பா, நல்லா மெச்சூர் ஆகி வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இதில் வந்து கவர் போட்டு தான் வச்சுருக்கேன். ஏன் நான் கவர் போட்டிருக்கேன்னா ரெண்டு ரீசன். ஒன்று வந்து இது ப்ரொடெக்டர், வண்டு பூச்சி வந்து இது போட்டல. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல சீட் இருக்குன்றதே எனக்கு மறந்து போயிடும். பூ இது பண்ணதுக்கப்புறம் கூட மறந்தே போயிடும். அதனால் அந்த வீடியோஸ்லாம் அது ஒரு ஞாபகம் கூட சீட் கவர் போட்டு மறக்காது. இப்போ இந்த மாதிரி ப்ளூ கலரில் அங்கங்கே டிஸ்பிளே ஆகுதுன்னா மறக்காது இல்லையா, அதுக்காக தான். இந்த சீடு போட பார்த்தீங்கன்னா செம்ம சிரிப்பு ஒட்டிட்டு வந்துச்சு. இப்படி வந்து இங்கே பாருங்களேன், ஒரே பக்கமாக ஒட்டிட்டு வந்துச்சு. இப்போ தான் பிரிஞ்சிருக்குது. இப்படி ரெண்டாக அப்படி பிரிஞ்சு போகாமல் ஆக்சுவலி இப்படியே இருந்துச்சுங்க. இது இந்த இது பட்டதை பார்த்தா தெரியும், இப்படியே தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது விரிஞ்சிருக்குது. ஏ டைகரில் இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டிப்பா. இப்போ தான் பார்க்குறேன் நானே, செம்ம சூப்பர் இது. இருங்க, ஏதோ ஐடி இருக்குது. என்ன கொடுமை சரவணா அது அப்படிங்கிற மாதிரி தான். டைகர் தாங்க, அதுலேயே ஒரு மாதிரி யூனிக்கான டைகர். இந்த பிளான்ட்டை ஃபுல்லாக காமிச்சேன்னா சிரிப்பு தான் வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்களேன், ஒரு சிஸ்டரில் 2-3 கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்கள் தோட்டத்தில் அப்படியே ட்ராவல் ஆகி போகிற மாதிரி இருக்குது சிஸ்டர், உங்களோட வீடியோஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு கிச்சனில் நான் பாட்டுக்கு வேலை பார்த்துட்ருப்பேன். சில நேரம் நீங்கள் சிரிப்பாக பேசுவீங்க, எங்கள் லோக்கலில் ஒரு அம்மா கஸ்தூரின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, உன் வீடியோலேயே சில ஊடல்கள் இருக்கும், ஐயோ அதை நான் ரசிப்பேன் அப்படின்னாங்க. எதுடா அப்படின்ட்டு யோசிச்சா மாமாவோட பண்ணுற வீடியோஸ் தான். என்ன தோணுதோ நான் பாட்டுக்கு சொல்லுவேன்ப்பா, அவ்வளோதான். அது யாரையும் ஹார்ம்ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகாமல் இருந்தால் சரி, அவ்வளவே தான். இங்கே பாருங்கள், இது வந்து ஆக்சுவலி கோட், ஆக்சுவலி நம்பர் 940ங்கிறது வந்து டைகரோட கோடு இது. ஓகே, இங்கே பாருங்கள், இது வந்து டைகர் பிளான்ட்டு தான். என்ன கொடுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைகரில் இது வந்து இதுதான் வந்து நம்மளுக்கு பிளான்ட்டு. ஓகே, என்ன கொடுமை உண்மையிலே சொல்கிறேன் இது. ஆனால் இதை படுக்க வச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஐயோ பாக்கெட்டே வெடிச்சிரும் போலயே, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது அந்த பாக்கெட்டு பாருங்களேன். ஐயோ எப்படி இருக்குது பாருங்கள். இதில் இந்த சைடு ரெண்டும் இருக்குது பாருங்களேன், இது ரெண்டும், ஐயோப்பா, இது ரெண்டும் சக்கரு, இதுதான் பிளான்ட்டு. பட்டு நான் இப்போ என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் இந்த பிளான்ட்டை கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் சொல்லுவேன். இது ரெண்டும் இப்படி இருக்குது, இதை நான் என்ன பண்ணலாம்னு இப்போ எனக்கு பிளான் இருக்குன்னு யாராவது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஓகே, இது பாருங்கள், சக்கரை எங்கே வளர்ந்து, ஏன் உண்மையிலே ஹிஸ்ட்ரியில் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்ப்பா. பிளான் என்னவோ அது உள்ளே இருக்குது, சைடில் இருக்க ரெண்டையும் பார்த்தா சக்கரை வளர்ந்து, கடவுளே இந்த அளவுக்கு நான் விட்டதே இல்லை. நிறைய பேர் சொல்லுவேன், அதில் ஒரு நன்மை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன் தெரியுமா, எனி திங் அது இப்போ இதை வந்து சக்கரை இவ்வளோ தூரம் வளர நெகட்டிவ் தான், பட் அதில் ஒரு பாசிட்டிவை தேடுங்க. அதை தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இருக்கும். இந்த சீட் க்ரோன் பிளான்ட்டு ஸ்பெஷலாக இல்லை. ஐயோ இதை வச்சு நான் வீடியோவே நிறைய பண்ணியிருக்கேன் தங்கங்களா. 2-3 வீடியோஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து ஒரு லைட் கலராக இருந்து இப்படி மாறி இருக்குது. உண்மையிலே இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுதான்ப்பா, சீட் க்ரோன் தான் இது. இதை என்ன பண்ணுவோம், கட் பண்ணி நட்டு வச்சிடலாம். அது இல்லை, நான் யோசிச்சது இன்னொன்று சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏய் க்யூட்டு, செம்ம இன்ட்ரெஸ்டிங் வீடியோ போங்க, செம்மையாக இருக்குது. அடுத்து இங்கே யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பியூட்டிஃபுல்லான என்னோட என்ன சொல்கிறது, ஏய் என்னடா அது அப்பா, ஒரு நிமிஷம் கடவுள் கூரையை பொத்துக்கிட்டு கொடுத்துட்டாரோன்னு பார்த்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டைமண்ட் ரிங்கில் சீர் வந்துருச்சோன்னு பார்த்தேன். அதுக்கு அதை என்னன்னு சொல்கிறேன் இப்போ. வா, என்ன அழகாக இங்கே வந்து ஃபுல் என்னோட மதர் பிளான்ஸ் எல்லாமே 2.5 feet 3 feet இருக்கக்கூடிய என்னோட மதர் பிளான்ஸு டைமண்ட் ரிங் பாருங்கள். இதுக்கு இன்னொரு பேர் வந்து, இன்னொரு பேரில் இன்னொரு ஒரு இதில் வந்து வியன்ஃபெட் அப்படிங்கிறது வந்து நிறைய தடவை நான் சொல்லிப்பேன், வியன்ஃபெட் வியன்ஃபெட் வியன் நிறைய பேர் தெரிஞ்சதில்ல. அப்புறம் பார்த்தா தான், ஓ இதுதான் டைகர் சிஸ்டர், இது டைமண்ட் ரிங்கா சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், இது ஒரு சுவாசிக்கம் வெரைட்டி தான். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமண்ட் ரிங்கில் சைடில் பாருங்கள், டெடங் டெடங், இது வந்து நம்மளோட சக்கரில் வந்து சீடு. இதை ஏன் சும்மா விடுவானே, யாருக்காவது நம்ம ஃப்ரீயாக கொடுக்க கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்பா சூப்பராக இருக்குல்ல டைமண்ட் ரிங். இந்த வியூவில் பார்க்க நல்லா ஒரு 2.5 feet இருக்கிற மாதிரி. இன்னுமே நிறைய நம்மள்ட்ட மதர் பிளான்ஸ் இருக்குது. டைகர், சாரி டைகர்னே வருது, டைமண்ட் ரிங்கோடது. போக போக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடினியம் பற்றின இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் பார்க்கணுன்னா தமிழச்சி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மோஸ் ரோஸ் பற்றி ஒரு சின்ன அப்டேட் தான்ப்பா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலர் டிஃப்ரெண்ட்டாக வரது எடுத்து எடுத்து உண்டி வைக்கிறேன். ஆனால் அது திரும்ப அது மாதிரி தான் பூக்குது. ஓகே, ஒருத்தவங்க எனக்கு மெசேஜ் வச்சுருந்தாங்க, என்னோடய வெல்விஷர் தான் அவங்க. நான் வந்து மும்பையிலேருந்து எங்கே இருந்தோம் இந்த மாதிரி வந்து சீட்ஸ் உள்ள டியரான்னு சொல்லிட்டு சீட்ஸ், டியரா சீட்ஸ். அப்போ எனக்கு பிளான்ட்லாம் இருக்குன்னு தெரில, சீட்ஸ் வாங்கி போட்டேன், ஆனால் வரவே இல்லை. ஆனால் உங்ககிட்ட இதை பிளான்ட்டாக வாங்கி வச்சு அதுலேருந்து இப்போ என் வீட்டில் சீட்ஸ் எடுக்கிறத நினச்சா இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சேனே, நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மோஸ் ரோஸ் வந்து ஒரு காம்போ, சூப்பர் காம்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். கொஞ்சம் மட்டும் மோஸ் ரோஸ் லவ்வர்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். இது என்ன காம்போ, எவ்வளோ சூப்பரான ப்ரைஸ் என்னன்னு எப்போவுமே தெரியும் உங்களுக்கு. மோஸ் ரோஸ் வந்து நான் வந்து டீட்டெயில்டு வீடியோ தான் நான் கொடுப்பேன். நான் இந்த கலர் என்னது இப்படி வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த டீட்டெயில்டு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக்கில் நான் சொல்கிறேன் என்ன ஆஃபர் எப்படி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் இந்த கலர்ஃபுல் பூக்களோட ஹாப்பி கார்டனிங். விடவே மனசில்ல. அப்படியே ஒரு ரவுண்டு இந்த பக்கம் வந்து ஏதாவது வித்தியாசமாக இருந்தால் வீடியோ எடுக்கலாமேன்னு தான் வந்து பார்த்துட்ருக்கேன். நிறையவே வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஆனால் வீடியோ எடுக்க டைம் இல்லை, ஃபோனும் சூடாயிடுச்சு. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.